8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வாங்கோ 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 வாங்கோ.
வந்துட்டேன் வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம், மக்களுக்கும் வணக்கம்.
ஓ, நாளைக்கு என்னம்மா ரெடி ஆயிட்டீங்களா?
தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்.
ம், எங்க உங்களுக்கு வாக்கு இருக்கு?
எனக்கு அது சொல்லக்கூடாது, ரகசியம் பேணப்படும்.
சொல்லக்கூடாது, ரகசியமா? சரி சரி சரி,
பேப்பர் பொடி இங்கதான் இருக்கிறார் அங்கதான் இருக்கிறார் கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டுபிடிச்சிடாங்க. சரி
எனவே ஆனால் நான் வாக்களிப்பேன் சரியான நேரத்தில், ஆனால் அங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
சரி. ம் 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 ம்.
அப்புறமா என்னண்ணா, எல்லா இடங்கள்லையும் தேர்தலுக்கான வேலைகள்லாம் நடந்து முடிஞ்சிட்டாமண்டு அரசாங்க அதிபர்கள்லாம் சொல்லி இருக்கிறாங்க ஒரு மாவட்டங்கள்லையும்.
ஓமோம். ம் ம்
எனவே எல்லாரும் ஆயத்தமாக இருக்கிறாங்க. என்ன நாளைய நாள் நல்ல நாளாக அமையட்டும். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தி அதைத்தான் நான் வந்திருக்கு. அமைதியான தேர்தலை நடத்த ஒத்துழையுங்கள், ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா சகல தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் சட்டத்தை முறையாக அமுல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீஸ் திணைக்களத்திடம் வலியுறுத்தியுள்ளோம்.
ம் ம்
தேர்தலை அமைதியான முறையில் நடத்துவதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா வலியுறுத்தியுள்ள செய்திதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி முற்பக்கத்தில் வெளிவந்து தொடர்ந்து செல்லுதுன்னா. அப்புறமானா வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குத்தானே, அதை பொதுச் செயலாளர் ஜனாதிபதி அவரை சந்திச்சிருக்கிறார். வியட்நாமுக்கு போயிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா.
ம் ம்.
அங்கே பல முக்கியஸ்தர்களை சந்திப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்லுதுன்னா. அவர் இடத்துக்கு பதிலமைச்சர்கள் 4 பேரை நியமிச்சிருக்கிறாங்கன்னா. வியட்நாம் சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பதவி வகிச்சிருப்பார் தானே, பல அமைச்சுக்கள்
ஓ, அவருடைய அமைச்சு பதவிகளோ? ம்
4 பதில் அமைச்சர்களாக நியமனம் பெற்றிருக்காங்க.
ம் சரி.
எம்முடன் இணைய கஜேந்திரகுமார் எம்பி தயாரெனின் இருகரம் நீட்டி வரவேற்போம். தமிழரசு கட்சியின் பதில் பொதுச்செயலாளர் MA Sumanthiran. இது பெரிய ஒரு பேசு பொருளாக தானே கிடக்குது.
ம்
தமிழ் தேசிய கட்சி என்ற ஒரு கட்சி இருந்தது, இப்பயும் இருக்குது. அந்த கட்சியோட நிறைய பங்காளி கட்சியோட ஒன்று சேர்ந்தது, அதான் கூட்டமைப்பு. இப்ப அந்த கூட்டமைப்பு இல்லாம போய் இப்ப இவைகள் சேரப்போரினவாம் சேர்ந்தால் தாங்கள் இருகரம் நீட்டி வரவேற்போம் என்ற ஒரு செய்தி இப்ப கொஞ்ச நாளா 2-3 நாளா அடிபடுது.
சரி, அது ஒரு பக்கம் நடக்கட்டும்.
சரி, அதான் சிங்கப்பூர் தேர்தலில் ஆளும் கட்சி மாபெரும் வெற்றியாமண்ணா.
ம் ம் ம்.
97 பாராளுமன்ற ஆசனங்களில் 87 ஆசனங்களை வென்றது.
சாதாரணமான வெற்றி கிடையாது என்ன?
மிகப்பெரிய ஒரு வெற்றி. என்ன
ஆகவே பெரிய அளவிலான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது ஆளுங்கட்சி. இப்ப இந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன? சரியான ஆட்சி என்ன?
அதுதான் பாருங்க, சிங்கப்பூர் அப்படி ஒரு அழகான ஊர்.
ம் ம்
அங்க பாராளுமன்றங்களோட மொத்த எண்ணிக்கையே 97 என்ன.
ம்.
இலங்கையை விட சின்ன நாடு தானே என்ன நானும் சிங்கப்பூர்.
ஓ, ஒரு காலத்துல இலங்கையை பார்த்து ஆசைப்பட்டது, இலங்கை மாதிரி வர வேண்டும் ஒரு காலத்துலயா.
அதுதான் வருகா.
பிறகு இப்ப நாங்கள் சிங்கப்பூர் மாதிரி வரணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், முடியாம இருக்கு.
ஓ, முடியவே முடியவே எல்லாமே இருக்கு. என்னென்ன அழைத்து வரப்பட்டார் லொக்குப்பட்டி கிளப் வசந்த கொலை தொடர்பில் மேல் மாகாண தெற்கு குற்ற தடுப்பு பிரிவில் தடுத்து வைத்து விசாரணை என்கின்ற செய்தியும் வந்திருக்கு.
அவர் கடுமாளா, அவர் எல்லா ஏற்பாடுகளையும் செய்துட்டு கொலை செய்யறதுக்கான அனைத்தையும் செய்துட்டு சிசிடிவி கேமராவையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்திருக்கிறார். லைவா அதை பார்த்துட்டு இருந்திருக்கிறார்.
அதுதான்
அதாவது தான் திட்டமிட்டதெல்லாம் சரியா நடக்குதா அப்படின்றது அங்க பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை கொண்டு அதுல இருந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறார்.
பார்த்துட்டு இருந்திருக்காரு என்ன.
ம்
15 வருடங்களாக இராணுவ புலனாய்வு பிரிவினரிடம் இருந்த புலிகளின் தங்கம் விசாரணை தொடர்பில் அவதானம், நீதிமன்ற உத்தரவு குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு. வர்த்தமானியை உடன் மீளப் பெறுங்கள், ஜனாதிபதிக்கு தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் கடிதம் போட்டிருக்கார்.
என்ன வர்த்தமானி?
இந்த காணிகள் நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் பிரகாரம் நடவடிக்கைகள் தொடருமாக இருந்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் அந்த மாகாணத்தின் மக்கள் என்ற ரீதியில் சட்டத்தின் உரித்தோடு தமது நிலங்களை மீளவும்
ம் ம் ம்
பெற்றுக்கொண்டு அவற்றை தாமாகவே ஆட்சி செய்யும் உரிமையை இழந்து விடுவார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ம் ம் ம்
இந்த செயற்பாடு வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை மதிக்காத செயலாகவும் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த வடக்கு தெற்கு உறவை மேலும் பாதிப்படைய செய்வதாகவும் அமையும். உண்மையாகவே நாட்டை கட்டியெழுப்ப விரும்புகின்ற எந்த சக்திகளும் அதைத்தான் சொல்லியிருக்கார். எனவே இந்த வர்த்தமானியுடன் மீளப்பெறுங்கள் என்று வர்த்தமானியோடு வழி வந்திருக்கும் போல இருக்கு.
ம் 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 ம்
என்ன 8ஆம் 9ஆம் தொகுதிகளில் கூடுகிறது பாராளுமன்றம். ஆஃப்டர் எலெக்ஷன் என்ன, இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிஞ்சு 8ஆம் 9ஆம் தொகுதிகளில் கூடுகிறதாம் பாராளுமன்றம்.
ம் ம். ஆமாம், 7ஆம் தேதி எப்படின்னு தெரிய வந்திருந்தானே அனைத்து முடிவுகளும்.
அப்ப 8ஆம் தேதி 9ஆம் தேதி பாராளுமன்றம் நடக்க போகுது.
ம் சரி.
தேர்தலுக்கான சகல பணிகளும் பூர்த்தி, அடையாள அட்டையுடன் வாக்களிக்க செல்ல வேண்டும் என்கிறார் ஆணைக்குழுவின் தலைவர்.
ம் ம் ம்.
அப்ப உங்களோட தேசிய அடையாள அட்டை உங்களை உறுதிப்படுத்துகின்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போங்க.
ஓ, நாங்களும் இது சம்பந்தமான விளக்கங்களை தொடர்ச்சியாக வழங்கிட்டு இருக்கிறோம். இன்றைய நாளிலேயும் பல குரல் தொகுப்புகள் மூலமாக உங்களுக்கு அவற்றை விளக்கங்களாக சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம்.
தொடர்ந்து முதல்வன் சூரியனோடு இணைந்திருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த சுமந்திரன் ஐயாட நியூஸ் தான் வந்திருக்குது.
ம்
காணிகளை அபகரிக்கும் அரசின் வர்த்தமானி வடக்கு தெற்கு உறவை பாதிக்கும் என்று உடனடியாக அந்த வர்த்தமானியை வாபஸ் பெறுமாறு ஜனாதிபதிக்கு கடிதம் போட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
வடக்கின் கரையோரம் முழுவதையும் தமது பிடிக்குள் கொண்டு வர அரசு திட்டமாம் கஜேந்திரகுமார் எம்பி சொல்லியிருக்கிறார். என்னவா உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்களிப்பு நிலையங்கள் தயார்.
ம் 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 ம்
எவ்வளவு தெரியுமா?
ம்.
13,759 வாக்களிப்பு நிலையங்கள் தயாராம்.
ஓம் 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 ஓம்.
இனி, எல்லாரும் தகுதி பெற்ற எல்லாரும் தயவு செய்து வாக்களிக்க போகணும். உங்களுடைய வேண்டுகோளை முன்வைங்க பாப்பா நீங்கள்.
வேண்டுகோள்னா என்ன, இப்படித்தான் வாக்களிக்கும் உரிமை எல்லாருக்கும் இருக்குது.
ஓ.
அதில் கூட ஜனநாயக கடமைகள் அதுவும் ஒன்று.
ம்.
அந்த கடமையை சரியா நிறைவேற்றுங்க.
ம்.
என்னென்ன
ஏனண்டா 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் தான் நடக்குது. ஆகவே மிக முக்கியமானது உங்களை யார் நேரடியாக ஆட்சி செய்கிறாங்க அப்படின்றத நீங்க தீர்மானிக்கிற நாள். என்ன சொல்றீங்க?
எனவே வாக்களிக்க செல்லுங்க.
ம்.
தேசிய மக்கள் சக்தியினரால் சுமந்திரனுக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா, ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் விரைவில் கைது செய்யப்படுவாங்க. அது ஏற்கனவே ஜனாதிபதியும் சொன்னவர்.
ம்.
இப்ப அந்த செய்தி வந்திருக்கிறது. அடுத்த கடன் தவணைக்காக IMF கடும் நிபந்தனையாம், அரசுக்கு பெரும் நெருக்கடியாமண்ணா.
ம்.
IMF இலிருந்து இலங்கை விலகுமா ரணில் தெரிவித்ததாக தகவல் என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
என்னடா முதல் அப்படித்தானே சொன்னவங்க, அதைத்தான் திரும்ப ஞாபகப்படுத்தி கேட்கிறார் போல. ம்.
அண்ணா இங்க பாருங்க, இப்படி ஒரு செய்தி வந்திருக்குண்ணா. என்னத்தை சொல்றது, சிரிக்கிறதா அல்லது சிந்திக்கிறதா அல்லது கவலைப்படுறதா தெரியல. கவலைப்படத்தான் வேணும்.
ம்.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்று வீடு புகுந்த வேட்பாளர் யுவதி மீது துஷ்பிரயோகம்.
ஆஹா ஹா ஹா ஹா.
இந்த ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் சர்வஜன பலஜ கட்சியிலிருந்து வக்கல பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் 19 வயது யுவதியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறாங்க.
ம். ம்.
இலங்கை திருநாட்டில் இப்படியான செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. என்ன?
இது போன்ற செய்திகள் பல அண்மை நாட்களில் பேசப்படுகின்ற விடயங்களாக மாறி இருக்கின்றன.
ஓ, அதுதான்.
ம்.
வாக்களிக்க வாக்காளர் அட்டை கட்டாயம் இல்லை, ஆச்சரியக்குறியுடன் ஒரு செய்தி வந்திருக்கிறது. அமைதி காலத்தில் சட்டத்தை மீறுவோர் உடனடியாக கைதாவர், போலீசார் அறிவிப்பு. இந்தியா பாகிஸ்தான் மோதல் இலங்கையை பாதிக்காது, சரத் பொன்சேகா கூறுகிறார். வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதியை சந்தித்திருக்கிறார் என்ற செய்தியும் படத்தோடு வந்திருக்கிறது. 44 வீத வரியை குறைக்க அமெரிக்காவுடன் நடக்கும் பேச்சில் முன்னேற்றம் இல்லையா?
ம், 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 ம்.
அப்ப போச்சா?
என்னன்னு தெரியல.
ரணிலையாம் எச்சரிச்சிருக்கிறார்.
அதுதானே. அப்புறம் ஏதோ
இவங்களும் பேச்சுவார்த்தை சுமூகமா போகுது, பேசுகிறோம் பேசுகிறோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
சில மாதங்களை வேற குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்தந்த மாதங்கள் இப்படி இப்படி மாற்றங்கள் வரப்போகுதுன்னு.
அதுதானே
என்ன நடக்குமோ தெரியல, பாப்போம்.
என்ன விளக்கமிடா இது ரெண்டு மாதிரி தானே என்ன?
சரி, நன்றி என்று உங்களுடைய சேவைக்கு நன்றி.
சரி அண்ணா, நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.